Hello friends, welcome to CivilsTute YouTube channel. So பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு இந்த சீரீஸில் பார்த்தீங்கன்னா தேர்வு நோக்கில் திருக்குறள். Okay, unit eight. So unit எயிட்டில் திருக்குறள் வந்து ரொம்ப முக்கியமா- ஒரு முக்கியமான சீரீஸு. ஸோ பார்த்தீங்கன்னா திருக்குறள்லேருந்து குரூப் ஒன்று குரூப் ஒன் லெவலில் கண்டிப்பாக பத்து கொஸ்டின் வந்து வந்துடும். இரநூறு கொஸ்டினில் பத்து கொஸ்டின் வந்துடும். ஸோ குரூப் ஃபோர் லெவலில் பார்த்தீங்கன்னா நூறு கொஸ்டினில் கண்டிப்பாக ஒரு அஞ்சாச்சும் வந்துடும். ஓகே, திருக்குறளில் அஞ்சாச்சும் உங்களுக்கு ஐந்து வினாக்கள் வந்து திருக்குறள் வந்து வந்துடும். ஸோ திருக்குறள் வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ திருக்குறள் படித்தா உங்களுக்கு குரூப் ஒன் லெவலில் பத்து கொஸ்டினும், குரூப் ஒன் குரூப் ஃபோர் லெவலில் அஞ்சு கொஸ்டினும் உங்களுக்கு கன்ஃபார்மாக வந்து எடுத்துடலாம். அதே மாதிரி குரூப் டூ லெவல்லையும் உங்களுக்கு அஞ்சு கொஸ்டின் வரும். யூனிட் எயிட்டில் அஞ்சு கொஸ்டின் வந்து உங்களுக்கு திருக்குறள்லேருந்து வரும். ஸோ வந்து உங்களுக்கு இந்த திருக்குறள்ன்றது ரொம்ப முக்கியமான த தலைப்பு. ஸோ இன்னைக்கு இருந்து நம்ம பார்த்தோம்னா இந்த திருக்குறள் பேஸ் பண்ணி ஒவ்வொரு அதிகாரமாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு நாளைக்கு ஒரு தாட்டி வந்து ஒரு அதிகாரம் வந்து பார்ப்போம். ஸோ இந்த நீங்கள் CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். ஸோ இந்த கிளாஸ் வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ உங்களுக்கு எல்லா அதிகாரமும் நம்ம முக்கியமான அதிகாரம் மட்டும் பார்க்க போகிறோம். ஓகே, தேர்வு நோ- தேர்வுல வந்து கேட்குறோம் கேட்கப்படுற முக்கிய முக்கியமான அதிகாரங்கள். ப்ளஸ் தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ்ல உங்களுக்கு திருக்குறள்ன்ற தனிப்பகுதி வந்து இருக்கு. ஸோ அதில் உள்ள அதிகாரமும் நம்ம அதில் வந்து கவர் பண்ணிடுவோம். ஸோ உங்களுக்கு ஜென்ரல் தமிழ் சைடு உள்ள திருக்குறளும் கவர் ஆகும். அதே மாதிரி யூனிட் எயிட் உள்ள திருக்குறளும் வந்து உங்களுக்கு கவர் ஆகும். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற அதிகாரம் பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து. ஓகே, கடவுள் வாழ்த்து தான் ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குறள், அகரம் முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகுன்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, நம்மளுக்கு உயிர் எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எத்தனை இருக்கு? பன்னெண்டு உயிர் எழுத்துக்கள் வந்து இருக்கு. இந்த உயிர் எழுத்துக்கள்ல ஆன்ற எழுத்து தான் முதல் எழுத்து. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்கள் எப்படி அகரத்தை வந்து முதலாக கொண்டிருக்கிறதோ அதே போல உலகம் வந்து கடவுளை அடிப்படை அடிப்படையாக கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உலகம் அப்படின்னு இருக்குன்னா அதுக்கு அடிப்படை வந்து கடவுள் தான். ஓகே, ஸோ உங்களுக்கு இந்த கொஸ்டின் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தீங்கன்னா அந்த ஹைலைட் வந்து பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எழுத்து வந்து ஹைலைட் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ இந்த எழுத்து வந்து உங்களுக்கு கொஸ்டின் பாயிண்ட், இந்த எல்லோ கலர்ல ஹைலைட் பண்றது வந்து அந்த கொஸ்டின் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து உங்களுக்கு கேட்கலாம். ஓகே, உலகம் எதனை அடிப்படையாக கொண்டிருக்கிறது அப்படின்னு கேட்கலாம். கடவுளை வந்து அடிப்படையாக கொண்டிருக்கிறது. ஸோ அதுதான் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகம். எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன. அதே போல பார்த்தீங்கன்னா உலகம் வந்து எதனை அடிப்படையாக கொண்டிருக்கிறது? கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒருத்தர் வந்து கடவுளை வந்து அடிப்படையாக கொண்டிருக்கிறது உலகம் அப்படின்னு சொல்லிட்டு திரு திருவள்ளுவர் வந்து சொல்றாரு. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா கற்றதனால் ஆய பயனன்கொள் வாலறிவான் நற்றால் தொழா அர் எனின் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருக்குறள் வந்து சொல்றாங்க. ஓகே, ஸோ தூய அறிவு வடிவாக விளங்கும் இறைவனுடைய நல்ல திருவடிகளை தொழாமல் இருப்பாரானால். ஸோ இறைவன் வந்து இருக்காரு. ஸோ இறைவனுடைய திருவடி எப்படிப்பட்டது? தூய வடிவான திருவடி. ஓகே, தூய வடிவான திருவடி. அதையே ஒரு ஒரு மனிதர் வந்து தொழாமல் இருப்பாரானால் அவர் கற்ற கல்வியினால் ஆகிய என்ன பயன்? அவர் ஐஏஎஸ்ஏ படிச்சிருந்தாலும் கலெக்டரே படிச்சிருந்தாலும் ஆனா இறைவனுடைய தூய்மையான திருவடி வந்து தொழலைன்னா அவர் படிச்சு ஐஏஎஸ் படிச்சும் அவருக்கு ஒன்றும் எதுவுமே பயன் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றான். ஓகே, அவர் கற்ற கல்வியினால் என்ன பயன்? அவர் கற்ற கஷ்டப்பட்டு யூபிஎஸ்சி படிச்சு பாஸ் பண்ணதுனால என்ன பயன், ஒண்ணுமே பயன் ஒண்ணுமே பயன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப கடவுளுடைய திருவடியை வந்து என்ன பண்ண- தொழாமல் தொழணும், டெய்லி வந்து கடவுளுடைய திருவடியை தொழணும். ஸோ அதனால கடவுளை வந்து அஹ், சாமி கும்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, கடவுளுடைய திருவடியை தொழாமல் இருப்பாரானால் அவர் கற்ற கல்வியினால் ஆகிய ஆகிய என்ன ப- பயன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து நம்ம கொஸ்டின் கேட்கிறாரு. ஓகே, ஸோ அதுதான் கற்றதனால் ஆய பயனன்கொள் வாலறிவான் நற்றால் தொழா ஆர் எனின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த இடத்துல வாலறிவான் பார்த்துக்கோங்க. ஓகே, வாலறிவான் அப்படின்னா ஆஹ் க- கல்வி கற்றவர்கள். ஸோ கற்றதனால் ஆய பயனன்கொள் வாலறிவான் நற்றால் தொழார் அற தொழா ஆர் எனின். ஓகே, ஸோ அப்ப கடவுளுடைய திருவடியை வந்து தொழாமல் இருப்பது என்ன பயன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கல்வியை கற்றும் ஒரு பயனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆக மொத்தம் கடவுளின் திருவடியை வந்து நீங்க எவ்வளவு கல்வி பெரிய கல்வி கற்றாலும் கடவுளின் திருவடியை வந்து தொழணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து சொல்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அன்பரின் அகமாகிய மலரில், அகம் அப்படின்னா இந்த இடத்துல இதயம், மனம் மனம். ஓகே, அகம் அப்படின்னா மனம். அன்பரின் முகம் அகமாகிய மலரில் வீற்றிருக்கும், அதாவது மனம் என்ற மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளை புரிந்து நினைக்கின்றவர் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார் சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ கடவுளுடைய திருவடியை புரிஞ்சு நடந்து நடந்துக்கிறவங்க வந்து வாழ்க்கையில இன்பமே இருக்கும், வாழ்க்கையில வந்து எப்பயுமே இன்பதான் இருக்கும், துன்பம் வந்து இருக்க மாட்டே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து சொல்றாரு. அப்ப இன்பம் உலகில் நிலைத்து வாழ்வ வாழ என்ன ப என்ன வழி அப்படின்னா கடவுளுடைய திருவடியை வந்து நீங்க வந்து புரிஞ்சு நடந்துக்கணும். ஓகே, கடவுளுடைய திருவடியை தொழணும். ஸோ அதை புரிஞ்சு நீங்க அந்த மனசு வந்து கடவுளை எப்பயுமே நினைச்சிட்டே இருக்கணும். ஸோ நினைச்சிட்டே இருக்கிறவங்களுக்கு இன்ப இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார், அவங்களுக்கு வந்து துன்பமே வராது அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து சொல்றாரு. ஓகே, அதுதான் மலர் மிசை ஏகினால் மானடி சேர்ந்தால் நிலமிசை நீடு வாழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து வேண்டுதல் வேண்டாம இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இடத்துல இடும்பை அப்படின்னா துன்பம், இடும்பை அப்படின்னா துன்பம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கொஸ்டின் வந்து கேட்கலாம். ஸோ விருப்பு வெறுப்பும் இல்லாத கடவுளின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவருக்கு, ஸோ கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காங்கன்னா அவருக்கு விருப்பு வெறுப்பு இருக்காது. ஒரு ஒரு மனிதன் மேல விருப்போ வெறுப்போ வந்து இருக்காது. ஸோ எல்லா கடவுளுக்கு வந்து எல்லா மனிதர்களும் வந்து ஈக்குவல் தான். ஓகே, எல்லா மனிதர்களும் எல்லா மனிதர்களும் கடவுளுக்கு வந்து ஈக்குவல் தான். அவருடைய திருவடிகளை புரிந்து நினை நினைக்கின்றவருக்கு எப்போதும் இவ்விடத்திலும் துன்பம் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த திருக்குறளோட இதுவும் இதுவும் அப்படிதான் சொல்றாங்க. இன்ப உலகில் நிலைத்து வாழ, அப்ப துன்பம் வந்து அவருக்கு இருக்காது, இன்ப உலகில் தான் எப்பயுமே நிலைத்து வாழன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கடவுளுடைய திருவடியை எப்பவுமே விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளுடைய திருவடியை நீங்க எப்பயுமே நினைச்சிட்டு இருந்தா என்ன ஆகும், எப்போதும் எவ்விடத்திலும் துன்பம் இல்லை, எப்போதுமே உங்களுக்கு துன்பமே இருக்காது, எல்லாமே இன்பமா தான் இருக்கும். ஸோ ஒரு துன்பம் வந்தாலும் உங்களுக்கு அந்த துன்பம் வந்து விலகி போயிடும், இன்பமா தான் வாழ்க்கையில வந்து இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வேண்டுதல் வேண்டாம இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை அப்படின்னு சொல்லி துன்பம், இடும்பை இல்ல துன்பம் வந்து இருக்காதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இதனுடைய விளக்கம் பாருங்க. கடவுளின் உண்மை புகழையே விரும்புபவரிடம் அறியாமை இருளால் வரும் நல்வினை தீவினை என்று இரண்டும் சேருவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல வந்து இந்த ரெண்டு திருக்குறள் துன்பம் வந்து இருக்கான்னு சொல்றாங்க. அதே மாதிரி இங்க என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அறியாமை இருளால், ஓகே, அறியாமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருள்ல வரும் நல்வினை தீவினை ரெண்டு வினை, அதாவது நல்வினை தீவினை ரெண்டுமே எதுல வருது? அறியாமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருள் வந்து வருது, இருள் அப்படின்னு சொல்லக்கூடிய அதுல இருந்து வருது. ஸோ ஆனா கடவுளை நீங்க தொழு தொழுதால் என்ன வரும்? ஸோ இந்த நல்வினை தீவினை ஆகிய இரண்டும் சேருவதில்லை. ஒரு மனிதருக்கு வந்து அறியாமை இருளால் வரும் நல்வினை தீவினை வந்து சேருவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எப்ப? கடவுளின் உண்மை புகழையே விரும்புபவரிடம். ஸோ அப்ப உங்களுக்கு கேட்கலாம், அருமா அறியாமை இருளால் வரும் நல்வினை தீவினை இன்னும் இரண்டும் எப்போது சேருவதில்லை அப்படின்னா கடவுளின் உண்மை புகழையே விரும்புபவரிடம் சேருவதில்லை. அப்ப கடவுளுடைய இதை வந்து கடவுளுடைய புகழ் வந்து நீங்க விரும்பணும். ஸோ அப்ப விரும்பினா உங்களுக்கு நல்வினை தீவினை அறியாமை இருளால் வரும் நல்வினை தீவினை உங்களுக்கு சேராது. ஓகே, அதான் இருள் சேர் இருவினையும், இருவினையும் அப்படின்னா நல்வினை தீவினை, இருள் சேர் அப்படின்னா அறியாமை என்னும் இருளால் வரும் இருவினையும் நல்வினை தீவினை சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. அப்ப அதை இப்போ புரிஞ்சு நடந்துக்கணும். ஓகே, புகழை வந்து இறைவனோட புகழை புரிஞ்சு நீங்க நடந்துக்கிட்டா அறியாமை இருளால் வரும் நல்வினை தீவினை இரண்டும் சேருவதில்லை அப்படின்னு சொல்லி. அடுத்து பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, சோ பொறிவாயில் ஐந்தவித்தான், ஐந்து அப்படின்னா மெய் வாய் கண் மூக்கு செவி ஆகிய ஐந்து பொறிகளின் வழி பிறக்கும் தீய ஆசைகளை. சோ ஆசை அப்படின்னா என்ன? நம்மளுக்கு ஏதோ ஆசைப்படுறோம், கண்ணால பார்த்து ஆசைப்படுறோம், அதே மாதிரி வாயால பேசி ஆசைப்படுறோம், அதே மாதிரி மெய் உணர்ந்து ஆசைப்படுறோம், அதே மாதிரி காதுல ஏதாச்சும் கேட்டா அந்த கேட்டதை வந்து அடையணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறோம். அதேதான் ஆகிய ஐந்து பொறிகளின் வழி பிறக்கும் தீய ஆசைகளை அழித்து கடவுளின் பொய்யற்ற ஒழுக்க வழியிலே நின்றவர் நெடுங்காலம் வாழ்வார். இந்த ஐந்து ஐந்து பொறிகளின் வந்து ஐந்து பொறிகளால் பிறக்கும் தீய ஆசைகளை வந்து யார் ஒரு அழிச்சு வாழ்றாரோ, அதை யார் ஒருத்தர் பொறுத்து அதை வந்து அஹ் நீக்கிட்டு வாழ்றாரோ அவர் தான் பொய்யற்ற ஒழுக்க வழியிலே கடவுளின் பொய்யற்ற ஒழுக்க வழியிலே நின்றவர் நெடுங்காலம் வாழ்வார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெய் நெறி நின்றா நீடு வாழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீடு வாழ்வார் அப்படின்னா ரொம்ப காலம் வாழ்றது. அப்ப கடவுள் கீழே வந்து ஒழுக்க வழியிலே ரொம்ப நாள் காலம் வந்து வாழ்வார். ஆக மொத்தம் நீங்க என்ன பண்ணணும், கடவுள் பொய்யற்ற ஒழுக்க வழியில வாழணும்னா அப்புறம் அந்த ஐந்து மூலம் வர தீய ஆசைகளை வந்து ஐந்து பொறிகளின் மூலம் வர தீய ஆசைகளை நீங்க வந்து என்ன பண்ணணும், அழிக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அடுத்து தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, தனக்கு இணை இல்லாத கடவுளின் திருவடிகளை சேர்ந்தவர்க்கே. சோ தனக்கு கடவுளின் திருவடி வந்து தனக்கே இணை இல்லாத கடவுளின் திருவடியை சேர்ந்தவர்க்கு அன்றி மற்றவர்களுக்கு மனக்கவலையை போக்குவது கடினம். சோ மனக்கவலை அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு அப்படின்னா நீங்க இறைவன் வந்து தொழணும். அப்ப நீங்க இறைவனை தொழுதாதான் உங்களுக்கு அந்த மனக்கவலை வந்து போகுமே தவிர இறைவனை தொழாட்டி அந்த மனக்கவலை உங்கள்கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப தனக்கு இணை இல்லாத உங்களுக்கே இணை இல்லாத கடவுளின் திருவடியை நீங்க சேர்ந்தாதான் உங்களுக்கு உண்டாகக்கூடிய மனக்கவலை வந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப ஓகே, தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு கல்லால் மனக்குவமை மாற்றல் அரிது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அரிது அப்படின்னா அந்த இடத்துல வர ஆஹ் மனக்க இது வந்து மனக்கவலை வந்து போக்குறது வந்து அரிது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப மனக்கவலை போக்கணும்னு நீங்க இறைவன் வந்து சொல்லணும், அவ்வளவுதான். அடுத்து அறவாளி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாளி நீத்தல் அரிது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, நீந்தல் அரிது. அறக்கடலான கடவுளின் திருவடிகளை, அப்ப அறக்கடல் கடவுளின் திருவடி எப்படி இருக்கு? அறக்கடல் மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. சேர்ந்தவரே அல்லாமல் மற்றவர் பிறவியாக கடலை நீந்தி கடப்பது கடினம். அப்ப பிறவி என்னும் கடலை வந்து எப்ப நீங்க நீந்தி கடக்கணும் அப்ப கடக்க முடியும் அப்படின்னா, பிறவி என்னும் கடலை வந்து நீங்க எப்படி நீந்தி கடக்க முடியும் அப்படின்னா, கடவுளோட திருவடிகளை வந்து பின்பற்றினாதான் பிறவி அப்படின்னு ஒரு கட கடலை வந்து நீங்க நீந்தி கடக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அதாவது கடவுள் வந்து எப்படி சொல்றாங்க, கடவுளின் திருவடிகள் வந்து எப்படி சொல்றாங்க, அறக்கடல்னு சொல்றாங்க. அப்ப அந்த அறக்கடலான கடவுளின் திருவடியை தொழுதாதான் உங்களுக்கு பிறவி கடல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிறவி கடலை வந்து நீங்க நீந்தி கட கடப்பீங்க. அது இல்லாட்டி அந்த பிறவி கடலை நீந்தி கடப்பது கடினம். இப்ப பிறவி கடலை நீங்க நீந்தி கடக்கணும்னா அப்படின்னு கடவுளின் திருவடிகள் வந்து நீங்க வந்து பற்றிக்கணும். ஓகே, அந்த கடவுளின் திருவடியை பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் பிறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாளி நீந்தல் அரிது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுல வந்து சொல்றாங்க. அடுத்து கோளின் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. சோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறள் வந்து சொல்றாங்க. கேட்காத செவி பார்க்காத கண் போன்ற என் குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகள் பயனற்றவைகளாம். ஸோ ஒரு ஒருத்தருக்கு வந்து தலையில வந்து என்ன இருக்கு? ஸோ தலையில கேட்காத செவி, பார்க்காத கண்ணு. ஸோ தலையில செவி இருந்தும் கண் இருந்தும் காது இருந்தும் கண் இருந்து என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை. அப்ப அதை இருக்கு இருக்கிறதுனால என்ன பயன் அப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடவுளின் திருவடிகள் வந்து அந்த கண்ணால பார்க்கணும், காதால கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அப்பதான் அந்த தலைகள் இருக்கிறதுக்கே பயன். இல்லாட்டி தலை இருந்து உங்க உடல்ல தலை இருந்து ஒரு பயனும் இல்லை, சும்மாதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான். நீங்க என் குணம் அப்படின்னு சொல்லிட்டு அதை என் குணத்தை வந்து பற்ற ப- படைச்சிருந்தாலும் கடவுள் படைச்சிருந்தா அது என் குணம் வந்து நான் கடவுளை தொழுதாதான் அந்த என் குணம் வந்து இருக்கும் உங்களுக்கு, இல்லாட்டி அது இருக்கிறதே வேஸ்ட். ஓகே, தாளை வணங்காத தலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த முன்னாடி பார்த்த இது திருக்குறள் இதுவும் சேம் தான், ஒரே இதுதான், ஆனா கொஞ்சம் மீனிங். இறைவனுடைய திருவடிகளை பொரிந்து நினைக்கின்றவர் பிறவியாகி பெரிய கடலை கடக்க முடியும், மற்றவர் கடக்க முடியாது, அவ்வளவுதான். ஸோ இறைவனுடைய திருவடிகளை பற்றினாதான் நீங்க பிறவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருங்கடல் வந்து கடக்க முடியும், மித்தவங்க வந்து கடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சிம்பிள் இது, அவ்வளவுதான். ஓகே, ஸோ இது வந்து இந்த இன்னைக்கு அதிகாரம் வந்து கடவுள் வாழ்த்து வந்து பார்த்தோம். ஸோ அடுத்த அதிகாரம் வந்து முக்கியமான அதிகாரம் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, CivilsTute channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.